வணக்கம் எனது யூடியூப் நண்பர்களே, என்ன சுகமா இருக்கீங்களா? மிச்ச நாளைக்கு பிறகு இன்றைக்கு நான் ஒரு வீடியோ போட போறேன். என்னன்னு சொன்னா தெரியும் தானே, வெளி நாடு விட்டு நாடு வந்த பிற்பாடு வீடியோ எடுத்து போடுறதுக்கும் டைம் இல்லை, ஒன்றுக்கும் டைம் இல்லை. அதனால சரியான பிஸியா இருக்கு. சரி வாங்க வீடியோ பார்க்கலாம், சுத்தி காட்டுறேன். சரியா? மே போனா பாருங்க, இதுதான் நம்ம வெளிநாட்டு வாழ்க்கை. நம்ம இருக்கிற இடம் வந்து இதுதான். இங்கே பாத்தீங்கன்னா ரவுண்டா போட்டு வந்து பெரிய ரவுண்டா போட்டு சுத்துற இறங்குற வந்து இன்றைக்கு வந்து எனக்கு ஓப்பு. அதனால இன்றைக்கு தான் எனக்கு வீடியோ எடுத்து போடுறதுக்கு டைம் கிடைச்சிருக்கு. முழுப்பெரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் என்ற பட்டனை வச்சுக்கொள்ளுங்க. அப்ப நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இப்ப நான் இதை கடா படம் இருந்தா இப்படி கடா படுறடா பாய், வானம் வருது. அரப்பத்தையும் பாரு. 12 ஒரு வேலை செய்யணும். வெளிநாட்டு வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் சரியான முறையில் அமைவதில்லை. என்ன செய்யற, நம்மளும் வந்து பட்டுத்தம் பட்டு வந்த கடனை கட்டி முடிக்கணும் முடிக்கணும் என்று எடுத்து வந்த நாளே கூடி வேலையாத்தான் இருக்க, நம் கடன் முடியல. நண்பர்களே, நீங்களும் வரணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வெளிநாட்டு பக்கம் வந்துடுறாங்க. பேசாம நாட்டோட கூழ கஞ்ச குடிச்சிட்டு நாட்டுல இருந்துருங்க, அது உங்களுக்கு பெட்டர். நம்மளும் உழைச்சி மத்தாக்கள் மாதிரி கார் வாங்கலாம், பங்களா கட்டலாம், அது வாங்கலாம் இது வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தா கடைசியில வந்து 2 வருஷமாவது பட்டு வந்த கடனை வேணாம் கட்டி முடிக்கல. அப்ப எப்படியான சம்பளம், எப்படியான வேலை, எப்படியான வெளிநாட்டு வாழ்க்கைன்றதை சிந்திச்சு பார்க்கணும். அதெல்லாம் முதல் ஒரு காலத்துல இருந்து தொழில் வாய்ப்புகள், வேலைகள், சாமான்கள். ஆனா இப்ப வெளிநாடு என்பது கடும் கஷ்டம். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பாருங்க, இது வந்து என்னன்னு சொன்னா கார்டன் செக்ஷன். கார்டன் செக்ஷன் வந்து அங்கால இருந்து இங்கால மட்டும் நாட்டிருக்காங்க. இது இப்ப தண்ணி இப்ப வேறஞ்சு கொண்டு போய் தண்ணி அடிக்குது பாருங்க. இப்ப இதுல வந்து 3000 4000க்கு மேல கார்டன் செக்ஷன் இருக்கு. பாருங்களேன், வானம் எல்லாம் போற போக்குல எப்படி போகுதுன்னு சொல்லி. என்னன்னு சொன்னா இப்ப கூல் டைம் தானே, கூல் வெயில் என்ன கூல் டைம் தானே. இப்ப இந்த ரோட்ல வந்து கடை படுக்கவுல வந்து கமரா அடிக்குமான்னு சொன்னா கஷ்டம். அடியா பாய் நன்னாரி கமரா பாருங்க ரவுண்ட போர்டுல. இது வந்து இங்கால பெரிய கம்பெனி, டிஎஸ்ஏவிஸ் கம்பெனி. இப்ப நாங்க எங்க போறோம்னு சொன்னா இன்னொரு இடத்துக்கு தான் போறோம்.
இன்றைக்கு ஓப்பன் வழியா என்னுடைய கூட்டாளி பொடி நம்ம கூப்பிட்டிருக்காரு, வரட்டாம் இன்றைக்கு சமைச்சு சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு தான் நல்ல பாம்பு வந்து கருந்து வலிக்கிட்டு வெட்டக்கிழமை போறோமா. இன்றைக்கு தான் நான் வெட்டக்கிழமை இருக்கேன் 1.5 வருஷத்துக்கு பிற்பாடு. ஸோ இந்த நாட்டுல வந்து நம்ம வெட்ட கிளம்பி தெரியணும்னு சொன்னா நமக்கு உழைக்கிற காசு காணாது. சரியானே? மாசம் வந்து $600 சம்பளம் எடுத்தா, மாசம் வந்து $600 சம்பளம் எடுத்தா நமக்கு இங்க கணக்காரிக்கு நாட்டுக்கு அனுப்புறதுக்கு காணாது. சோப்புகள், பிரஷுகள், நமக்குரிய சாமான்கள் சொன்னா நம்ப மாட்டீங்க. ஸ்ரீலங்காவில நான் அண்டைக்கு அண்டைக்கு நான் உழைச்சி மிச்ச டிராக்டர் வெள்ளாம் வட்டி வயல் வேலை செஞ்சு இப்படி உழைச்ச காசுல நான் அதில் 5000 ரூபா ஒரு நாள் சம்பளம் பண்ணி சொன்னா அதுல நான் மிச்சம் பிடிச்சி அந்த காசுல சகல வேண்டிய சாமான்களும் வாங்கி வச்சு கொள்வேன். இங்க வந்து இவ்வளவு சம்பளம் எடுத்தும் $600 எடுத்து மிச்சம் பிடிச்சி நாட்டுக்கு அனுப்பல கட்டத்துல இருக்கு. இப்ப நம்ம வந்து குடியாரம் இல்லை, வெறியாரம் இல்லை, நம்ம வந்து வாழும் வளரும் பிள்ளைகள் உழைக்கிற வயதுல உழைக்கணும், படுக்கிற வயதுல படுக்கணும். அப்ப நம்மளும் ஒரு ஏஜென்ட்காரனை பிடிச்சி காசை கொடுத்து கட்டி வந்தா கடைசியில என்ன நடுத்தருவில விட்டுத்தானு சொன்னா நம்ப மாட்டீங்க. 3 மாதம் 4 மாதம் பேர் இல்லாம நாய் மாதிரி சுத்தி வெட்ட வழியே. கடைசியில எங்கே ஒரு இடத்துல அவனை தூக்கி எறிஞ்சு கொடுத்து போய்தானே. வெளிநாட்டுக்கு வாரீங்க, நல்ல ஒரு ஏஜென்ட் மாரை பிடிச்சி நல்ல வேலையா இல்லையாண்டு நல்ல திட்டத்துல எல்லாத்தையும் அறிவிச்சு இந்த ஆராய்ஞ்சி உங்களோட விசா விசிட் விசாவில் வராம எம்ப்ளாய்மெண்ட் விசா, ஒர்க் விசா, இப்படி 4-5 விசா இருக்கு. உங்களோட விசாவை நீங்க ஆன்லைன்ல அடிச்சீங்கன்னு சொன்னா எல்லாத்தையும் செக் பண்ணலாம், பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நாம் வந்து இங்க மாட்டுப்பட்டது முழிக்கிற மாதிரி நீங்களும் வந்து மாட்டுப்பட்டது முழிக்காதீங்க. நன்றி, வணக்கம். முழுப்பெரும் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆளுன்ற பட்டனை வச்சு அருகில வச்சு கொள்ளுங்க. அப்பா நான் போற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இதுதான் என்னுடைய வெளிநாட்டு வாழ்க்கையின் சோக கதை. கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.